பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். எனது அருமை குரு குருவான திரு திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா அருமையாக குருவை பற்றிய ஒரு அருமையான ஒரு பதிவு. குருவை வணங்கி என்பதை விட தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்றவாறு என் தந்தையின் பதிவிற்கு எனக்கு தெரிந்த குரு பகவானுடைய பதிவு அப்படின்னு எடுத்தோம்னா, இப்போ தென்முக தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்திக்கும் வடக்கு நோக்கி நவகிரகங்களில் வடக்கு நோக்கி வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் அப்படிங்கும்போது அருமையாக பிரித்து சொன்ன விதம். இப்போ தெற்கு தெற்கு முகமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி எனும்போது அவர் அந்த ஞானத்தையும் நல்ல குரு வேண்டும் வேணுங்கிறவங்க, நல்ல ஞானம் வேணுங்கிறவங்க, நல்ல கல்வி அறிவு வேணுங்கிறவங்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். இந்த தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அமர்ந்தாலும் அவரை பார்த்து அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அமர்ந்திருப்பார்கள். அப்போ நான் இதற்கு ஒரு விளக்கம் கேட்டதுண்டு என் குருநாதரிடம். ஐயா, இங்கு குரு பகவான் வீற்றிருக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானாக நினைக்கும் போது அவரை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பார்த்து கொண்டிருப்பது இதற்கு ஏதாவது காரணம் உண்டா என்று கேட்டேன். அப்பொழுது அவர் கூறியது, குருவும் சுக்கிரனும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை, குரு சுக்கிரன் பார்வை அல்லது குரு சுக்கிரன் வக்கரங்கள் சேர்க்கையில சார பரிவர்த்தனைகள் அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் இதற்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தையும் அன்று நான் கண்டுபிடித்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டுபிடித்தேன் என்பதை விட ஆசான்களிடம் கற்றுக்கொண்டேன். அப்போ இந்த குரு சுக்கிரனை பார்க்கும் பொழுது சுக்கிரனும் குருவும் சேரும் பொழுது சாரம் சாரங்கள் ஆகும் பொழுது பரிவர்த்தனை ஆகும் பொழுது முப்பத்தி இருபது சுக்கிர திசைக்கு இருபது, குரு திசைக்கு பதினாறு, அப்போ முப்பத்தாறு. இந்த முப்பத்தி ஆறை வக்கரங்களோ பரிவர்த்தனைகளோ ஆகும்போது அதை அப்படியே திருப்பி நம்ம போடும் பொழுது அறுபத்தி மூணு நாயன்மார்களாக வந்து நிற்பாங்க. அப்போ மனித உருவில் இருக்கக்கூடிய சித சித்தர்களான அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் இறைவனையே துதித்து பாடிக்கொண்டு தன் வாழ்நாளை அர்ப்பணித்த அவர்கள் இந்த நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர்த்த திருப்பி போடும்போது முப்பத்தி ஆறாவது சுக்கிரனும் குருவும் வருவாங்க. அப்போ இந்த சேர்க்கை காம்பினேஷன் இருக்கக்கூடிய நபர்கள், இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் வீட்டுல குரு, குரு வீட்டுல சுக்கிரன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய செல்வம், செல்வாக்கு, தன்னுடைய கல்வி, தன்னுடைய பொருளாதார மேன்மை, தன்னுடைய ஒழுக்க சீலம் எல்லாத்துக்குமே தன்னுடைய காசு பணத்தை வைத்து தன் பெறக்கூடிய கௌரவங்களை நிலைநாட்டி விட்டு செல்வது. அப்போ அந்த பெரிய மனுஷத்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா அந்த தட்சிணாமூர்த்தியையும் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் சேர்ந்து வழிபாடு செய்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக நான் குரு சுக்கிரன் சேர்க்கைக்கு பரிகாரமாக எடுப்பதுண்டு. அதே மாதிரி நல்ல ஒரு சிவபெருமானுக்கு ஒரு நல்ல குருவாக தட்சிணாமூர்த்தியே இருந்தார் அப்படிங்கும் பொழுது அப்போ நமக்கு ஏன் அந்த ஒரு பக்குவத்தையும் அந்த ஒரு பொறுமையையும் அவர் தரமாட்டார்? கண்டிப்பாக தருவார். அது மட்டுமல்ல, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு வக்ர நிலை அப்படிங்க ஒரு ஒரு அவருக்கு ஒரு வக்ரகதிகள் உண்டு. ஆனால் இந்த குரு பகவானுக்கு வக்ரகதி கிடையாது. அப்போ வடக்கு முகமாக நவகிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை. அது மட்டுமல்ல, எனக்கு தெரிந்து குரு வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சுக்கிரன் வீட்டில் குரு இருந்தாலும் அவர்கள் பணத்திலோ பொருளாதாரத்திலோ, இங்கே சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பது கூட வாழ்க்கைக்கு அவ்வளவுக்காக சிறப்பானதாக இருப்பதில்லை. திருப்தியான ஒரு லைஃப் அப்படிங்கிறது கிடைப்பதில்லை, பொருளாதாரங்கிறது கிடைப்பதில்லை. ஆனா சுக்கிரன் வீ சுக்கிரன் வந்து குரு வீட்டில் இருக்கும் பொழுது, தனுசுலையும் மீனத்திலையும் இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கை, லக்ஸரியான வீடு, ஒரு வீடு கட்டினாலும் ஜம்முன்னு, ஒரு வண்டி வாகனம் வச்சாலும் நம்ம ஜம்முன்னு, அப்படி அந்த சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவதை விட குரு வீட்டில் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து அந்த அந்த ஆடம்பரத்தையும் கூட ஜென்யூன்லா ஒரு கௌரவமா, அதாவது இப்போ நம்ம கார் வாங்குறோம் வண்டி வாங்குறோம்னா ஓவர் அலப்பறையா இருக்கும், வந்தாவா ரொம்ப அப்படியெல்லாம் இல்லாமல் ஜென்யூன்ல ஒரு பங்களாவே கட்டினாலும் ஜென்யூன்ல ஒரு பாரம்பரியத்தோட ஒரு நாலு பேர் மதிக்கத்தக்க, பாராட்டத்தக்கங்கிறது வேறு, மதிக்கத்தக்க ரசிக்கத்தக்கங்கிறது கூட வேறு. அப்போ மதிக்கத்தக்க ஒரு இல்லம்ங்கிறதும் ஒரு வண்டி வாகனங்கிறதும் அருமையாக ஒரு வண்டி வாகனங்கள்ல அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது அப்படியே நம் நம்மளை விட்டு அது போகவே போகாது. அந்த மாதிரி அது சுக்கிரன்னா குரு வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு அவ்வளோ ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இந்த குரு பகவான் வைத்திருக்கிறார், பகை கிரகமாக இருந்தாலும். ஆனால் அதுவே குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது அது கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த குரு வக்ரகதியே ஆனாலும், வக்ர கிரகங்களோடு சேரும்போது வக்ரகதியே ஆனாலும் வக்ரகிரக சேர்க்கை, வக்ரகிரக பார்வை பட்டு அந்த திசாபுத்தி, வக்ரகிரக சாரம் இதெல்லாம் ஏறி அதனுடைய திசாபுத்திகள் வந்துச்சு அப்படின்னா அந்த பாவகிரகங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு அளப்பரிய யோகத்தை, பாவ பாவகிரக ரீதியாகவே ஒரு அளப்பரிய யோகம், அதாவது திடீர் ராஜயோகம்னு சொல்லுவோம் இல்லையா, எதிர்பாராத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வக்ரகிரகங்களுக்கே உண்டான பாவகிரகங்களுக்கே உண்டான தன்மையோடு நமக்கு யோகத்தையும் அதை அதை செஞ்சாலும் கூட அதனுடைய கௌரவமும் அதனுடைய தன்மையும் மாறாது. அந்த குருவினுடைய தன்மையும் குருவினுடைய கௌரவமும் மாறாதவாறு நிலையான அந்த தன்மையை அந்த விபரீத ராஜயோகத்திலும் கூட அந்த அதிர்ஷ்டத்திலும் கூட அதனுடைய தன்மை மாறாமல் மெருகேற்றிக் கொண்டே செல்வதும் மதிக்கத்தக்க அந்த வாழ்க்கையை எடுத்து செல்வதும் ஒரு அற்புதமான பலனாக நான் அனுபவத்தில் ஜாதகத்தில் பார்த்த உண்மைகள். அப்போ குரு பார்த்துட்டா கோடி நன்மை, சேர்ந்துட்டா அந்த ஒரு பெனிஃபிட் தான் குருகிட்ட இருக்காரா அப்படிங்கிறத விட அவர் எந்த எந்த இடத்துக்கு தகுந்தவர், இந்த கிரகம் வக்கரமாயிடுச்சு, பாவ கிரகமா இருக்கிறா, வக்கர கிரக சாரம் ஏறிடுச்சு அப்படிங்கும்போது அந்த தசாபுத்தி வரும்போது அதுவாகவே செயல்பட்டு தன் தன்மையும் மாறாமல் கொண்டு வருவது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு பழைய பதிவுகளில் ஒரு பதிவுகளில் நான் ஒரு பேச்சு, பர்வீன் சுல்தானா பேச்சுன்னு நினைக்கிறேன், அதை கேட்கும் பொழுது ஒரு விஷயம், ஒரு வாசனையான சந்தன மரம், ஒரு வாசனை மிகுந்த சந்தன மரம், அதை ஒரு வாசனை மிகுந்த சன் சந்தன மரம் விளைந்து தன் வாசங்களை வெளிவிட ஆரம்பிக்கும் பொழுது அதை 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 கொடூர கொடிய விஷமுள்ள சர்ப்பங்களும் நாகங்களும் அதை சூழ்ந்து அந்த மரத்தை சுத்தி இருக்குமா. அப்படியே அதை மயக்கத்துல அப்படி மயங்கி அந்த சர்ப்பங்கள் சூழ்ந்து இருக்குமா. ஆனால் எத்தனை கொடிய சர்ப்பங்கள் சூழ்ந்து இருந்தாலும் அதனுடைய தன்மை மாறாது. அந்த சந்தன மரம் நமக்கு வரும் பொழுது, சந்தனம் நமக்கு வரும் பொழுது அதன் நறுமணமோ அதனுடைய குணமோ அதனுடைய நிறமோ மாறாமல் அத்தனை கொடிய விஷங்கள் சூழ்ந்து இருந்தாலும் அந்த விஷத்தையோட அதற்கு தருது அல்ல, தன்னுடைய இயல்பான தன்மை மாறாது. அது நமக்கு ஒரு வாசனையையும் ஒரு நிறத்தையும் குணத்தையும் தரத்தையும் மாறாது இருப்பதற்கு குரு பகவானை தவிர வேறு கிரகம் இல்லை என்பதை கூறி இந்த குரு பகவானுக்கு உண்டான நன்னாளில் குருவாக தந்தையாக உங்கள் உங்களுடைய பாதம் பணிந்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் ஐயா.